அம்மா என்னம்மா சவுண்டு?
எல்லாம் ஒரு பொண்டாட்டி கூத்தடிச்சிட்டு இருக்கறாடா, உள்ள போய் பாரு தெரியும்.
ஏ என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏடி முப்பாத்தா?
கத்தாதீங்க மாமா.
அடி என்னடி நடக்குதுங்க?
ஐயோ கத்தாதீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு மணி அடிச்சு பூஜை பண்ணா நினைச்சதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அத்தா பண்ணிட்டு இருக்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அடி மெண்டலு, 4 மணிக்கு இப்படி மணி அடிச்சுன்னா காலனி எந்திரிச்சு வந்துடுடி. கொஞ்சம் நிறுத்துறியா?
எதுக்கு இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்ல. கடவுளே உங்களையெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டாலும்.
ஏண்டி சாமி கும்பிடுறதுக்கு ஒரு நேரங்காலம் இருக்குடி. 4 மணிக்கு எவ்வளவு மணி அடிச்சு ஊரையே எழுப்பிட்டு இருப்பாளாடி.
ஐயோ மாமா, விவரம் புரிய பேசிட்டு இருக்கீங்க. இப்பெல்லாம் ட்ரெண்ட் என்ன தெரியுமா? பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பூஜை பண்றதா. அதான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது பிரம்ம முகூர்த்த பூஜை ட்ரெண்ட் ஆயிருச்சா?
அடா ஆமாங்க மாமா, இப்பெல்லாம் வெத்தலையில தீபம் போடுறாங்க, உப்புல தீபம் போடுறாங்க, புளியில கூட தீபம் போடுறாங்க, வர மிளகாயிலையும் தீபம் போடுறாங்க. இதெல்லாம் இப்ப ட்ரெண்ட் ஆயிருச்சு. அது மட்டுமா, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு விளக்கு பொருத்தி வச்சுட்டு என்ன வேண்டுனாலும் கடவுள் கொடுப்பாரா, அதான் வேண்டிட்டு இருக்கிறேன்.
ஏண்டி இதெல்லாம் யாரையும் உனக்கு சொல்றது?
மாமா இதையெல்லாம் சொல்றதுக்கு என்ன வெளிநாட்டுல இருந்து ஆள் வருவாங்க? நம்ம யூடியூப்பை திறந்து ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்றாங்க. அதான் நானும் 4 மணிக்கு எந்திரிச்சு விளக்கு பொருத்தி எனக்கு என்னெல்லாம் வேணும்னு கடவுள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். பாதி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே வந்து எழுப்பிட்டு இருக்கிறீங்க. போய் தூங்குங்க மாமா, நான் அதை வேண்டிக்கிறேன்.
கருமம் புடிச்சவ யூடியூப்ல கண்டதெல்லாம் பார்த்துட்டு சாவடிக்கிறாளே.
போறீங்களா? நான் வேற பாதி வேண்டுதலோட நின்னுட்டு இருக்கிறேன். பேலன்ஸ் வேண்டதுக்குள்ள கடவுள் போயிட்டாருன்னா என்ன பண்றது? சீக்கிரமா போங்க மாமா, மீதி மேடோன்னு.
அடி பைத்தியக்காரி, கடவுள் என்ன டவுன் பஸ்லயே போறாரு? பாதி உனக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் பக்கத்து வீட்டு கொடுக்கறதுக்கு. ஏண்டி அறிவு கட்டவளே, யாரோ பொய் பொய்யா புழுகிட்டு இருக்கிறாங்க, அதை போய் உண்மை நம்பிட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிற. ஏ தூங்க விடுடி.
உங்களுக்கு காசு முக்கியமா தூக்கம் முக்கியமா? காசு இருந்தா தானே எல்லாமே பண்ண முடியும். நீங்களே என்னோட வந்து உட்கார்ந்து காசு வேணும் கடவுள்கிட்ட வேண்டுங்க. பத்தாவதுக்கு காசு மட்டும் கேட்காதீங்க. வீடு வாசல் ஜன்னல் கதவு எல்லாத்தையும் கேளுங்க. வாங்க.
ஏடி கடவுள் பில்டிங் கான்ட்ராக்டரா எல்லாத்தையும் கேட்க சொல்ற?
எது இல்லையோ அதை தானே மாமா கேட்க முடியும். சொந்தமா வீடு இல்ல, சரி வீடு கேட்கலான்னு கேட்க சொன்னேன். இப்ப என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க.
அப்பனே முருகா, என் பொண்டாடி கொஞ்சம் அறிவை கொடுப்பா, அது கொடுத்தீனாலே போதும்.
கொழுப்பு.
அம்மா என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
என்னத்த சொல்றது ரப்பஞ்சு, காலையில இருந்து சாப்பிடாம வயிறெல்லாம் கையா கையான்னு இழுக்குதுடா.
ஏமா காலையில இருந்து சாப்பிடல? உடம்பு எதுவும் சரியில்லையா?
அப்பா, அம்மா காலையில இருந்து சமைக்கவே இல்லப்பா.
என்னது சமைக்கலையா? சமைக்காம உங்க ஆத்தா என்னடா பண்ணிட்டு இருக்கிறா?
அது ஏன்டா கேக்குற பஞ்சு, காலையில நேரத்துல எந்திரிச்சாலாம், அதனால அவனுக்கு தலை சுத்தி சுத்தி வருதான், போய் படுத்துட்டாடா. நானும் டீ வச்சு கொடுத்துட்டு பசங்களும் நானும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எதுவுமே சாப்பிடலடா. கடையில ஏதாவது வாங்கிட்டு வா, இன்னைக்கு சாப்பிடுவோம்.
பைத்தியக்காரி வீட்டுல சோறாக்கம் தூங்கிட்டு இருக்கிறாளா? அவளை போய்.
கடவுளே, இது கொடுத்த வீடு சின்னதா இருக்கே, கொஞ்சம் பெரிய வீடா கொடுங்க கடவுளே. அப்புறம் இந்த நெக்லஸ் டிசைன் நல்லா இல்ல. லலிதா ஜுவல்லரியில ஒரு டிசைன் பார்த்த கடவுளே, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் எனக்கு வாங்கி கொடுங்க கடவுளே. கடவுளே, நீங்க கொடுத்த காரோட கலர் நல்லாவே இல்ல, அதை உடனே மாத்திட்டு மஞ்சள் கலரா கொடுங்க கடவுளே.
என்னது, கடவுள் காரெல்லாம் கொடுக்குறாரா?
அப்புறம் கொடுத்த காசு மாலை, அந்த நெக்லஸ் செட்டு கொஞ்சம் ஓல்டு டைப்பா இருக்கு. எல்லாம் உங்க பொண்டாட்டி போடுற மாதிரியே கொடுத்துருக்கீங்க. இப்ப நியூவா ட்ரெண்ட்ல இருக்கிற மாதிரி கொடுக்கலாம்ல கடவுளே.
கடவுள் என்ன நகை கடையா திறந்திருக்காரு, ரெண்டுல நகை கேட்டுட்டு இருக்கா?
அப்புறம் வீடு ஒரு 4 ஃப்ளோரா கொடுத்துருக்கலாம், 2 ஃப்ளோர் கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் சின்னதாகவும் கொடுத்துருக்கீங்க. ஒரு 4 ஏக்கர்ல நல்ல ஒரு 4 ஃப்ளோர் வீடு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் கடவுளே.
பைத்தியம் முத்திருச்சு. இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு தான் போக போகுது. ஏடி முப்பாத்தா, ஏய் முப்பாத்தா, எந்திரிடி.
கடவுளே, என் வீட்டுக்கார் குரலை கொஞ்சம் மாத்திரேன். எப்ப பாரு முப்பாத்தா முப்பாத்தான்னு என்ற பேரை அசிங்கமா கூப்பிட்டு இருக்காரு. எனக்கு என் வீட்டுக்காரோட குரலை கொஞ்சம் மாத்தி கொடுங்க கடவுளே.
என்னடி கொடுமை இதெல்லாம். ஏடி முப்பாத்தா, எந்திரிச்சு தொல்லடி.
கடவுளே, என்ற வீட்டுக்காரோட குரலை மட்டும் மாத்தாதீங்க, முடிஞ்ச என் வீட்டுக்காரையும் மாத்தி விட்டுருங்க. அஜித் மாதிரி கொஞ்சம் கலரா, விஜய் மாதிரி கொஞ்சம் ஹேண்ட்ஸமா கொடுங்க கடவுளே.
என்னது, அஜித் விஜயெல்லாம் வேணுமா? ஏய் எந்திரிடி மேல.
கடவுளே கடவுளே கடவுளே, அப்படி என்ற வீட்டுக்காரர் மட்டும் மாத்தினா பத்தாது, என்ற மாமியாரையும் மாத்திருங்க கடவுளே. நல்லா அழகான மாமியாரா கொடுங்க கடவுளே, என்ன திட்டாத மாமியாரா கொடுங்க கடவுளே.
ஏய் எந்திரிக்க போறியா, தூக்கி போட்டு மிதிக்கவா? ஏய் எந்திரிடி. ஏய்
நான் எங்க இருக்கேன்?
ஏய் என்னாச்சுடி அங்க இங்க ஓடிட்டு இருக்கிற?
மாமா, எங்க நம்ம 4 ஃப்ளோர் வீட்டை காணோம்? அதே வீடா தான் இருக்கு. திரும்பவும் அதே வீட்டுக்கு வந்துட்டுமா?
நம்ம எப்படி 4 ஃப்ளோர் வீட்டுக்கு போனோம்?
எங்க மாமா என் கழுத்துல ஒரு நகை கூட காணோம். காசு மாலை, அட்டிகை, ஆரம், நெக்லஸ் எல்லாம் போட்டிருந்தேனே, ஒண்ணு கூட காணோம். கையில வளையல கூட காணுமே.
நீ எப்படி ஆரோ அட்டிகையெல்லாம் போட்டுட்டு இருந்த? உங்க அப்பா வீட்டுல இருந்து வரும்போது ஒத்த நகை கூட இல்லாம தண்டி அனுப்பி விட்டா உங்க அப்பன்.
எங்க ஐயனை ஏதாவது சொல்லாடி தூக்கமே வராதே. மாமா, வெளிய காராவது நிக்குதா இல்லையா?
ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, காலங்காத்தால பைத்தியங்கத்தி புடிச்சிச்சா என்னடி உனக்கு? சும்மா நகை பணம் காரு வீடுன்னு புலம்பிட்டு இருக்கிற. போடி, காலையில இருந்து சோறு திங்காம எல்லாம் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. போய் சாப்பாடு செய்யறதுக்கு இல்லாம படுத்துட்டு கனவு கண்டுட்டு இருக்கிறான்.
என்னது, எல்லாமே கனவா? என்ன மாமா சொல்றீங்க? என்னால ஏத்துக்கவே முடியாது. எல்லாம் நிஜத்திலேயே நடந்த மாதிரி இருந்துச்சே. மாமா, நிஜமா சொல்லுங்க மாமா, நம்ம 4 ஃப்ளோர் வீடெல்லாம் இல்லையா?
செருப்பால் அடி வாங்குவேன். ஒழுங்கு மரியாதையை போய் பிள்ளைங்களுக்கு சோறு கொடுக்குற வழியை பாரு. சின்ன பையன் காலையில இருந்து தூங்கிட்டு இருக்கிறான், என்ன ஆனானே தெரியல. பெரியவனுக்கு பசியில உட்காந்துட்டு இருக்கிறான். எங்க அம்மா டீ போட்டு கொடுத்துருக்குறாங்க. போடி போய் சோறாக்குற வழியை பாரு.
ஏன் இன்னைக்கு ஒரு நாள் உங்க அம்மா சோறு ஆக்குனது என்ன குறைஞ்சிருவாங்களா? சரி விடுங்க, சோறு கூட ஆக்க வேண்டாம். இந்த பீஸா பர்கர்னு ஏதாவது செய்வாங்களே, செஞ்சு கொடுக்க வேண்டியதானே. எப்ப பார்த்தா நானே தான் வரணுமா? நான் தான் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பூஜை எல்லாம் பண்ணல, அதுதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். சரி தூங்குறாளேன்னு விட வேண்டியதானே. அதை விட்டுட்டு சோறு இல்லைன்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
மணி என்ன தெரியுமாடி?
எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் தூங்கிட்டு இருந்தேன்.
அடி கிறுக்கச்சி, மணி இப்ப தாண்டி 10 ஆகுது. இன்னும் காலையில சோறே செய்யல. காலையில இருந்து பிள்ளைங்க தூங்கி எந்திரிச்சு டீ கூட எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. நீ என்னடானா 4 மணிக்கு எந்திரிச்சு பூஜை பண்றங்கிற பேர்ல 8 மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிட்ட. ஏய் லூசு
இங்க இருங்க மாமா, சும்மா பைத்தியம் லூசுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வந்துருமாக்கும். யூடியூப்ல ஒவ்வொருத்தவங்க பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றாங்க, அவங்க என்ன பைத்தியமா? அவங்க என்ன லூசா?
muppatha, ஏன் muppatha என் உயிரை வாதிக்கிற? உனக்கு நான் என்ன கெடுதல் பண்ண? எனக்கு பொண்டாட்டியா வந்து வாச்சு கொஞ்சம் கொஞ்சமா என் உயிரை எடுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு விஷத்தை வாங்கி குடுடி, நான் செத்தே போறேன்.
மாமா, விஷம் வாங்கி கொடுத்தா நீங்க செத்துருவீங்களா? அப்ப கொலை கேஸ்ல நான் உள்ளதானே போவேன். என்னை மாட்டி உள்ள நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
அப்போ நான் சாகிறத பத்தி உனக்கு கவலை இல்லை, நீ ஜெயிலுக்கு போவேங்கிறத கவலை. நீ ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு தெரிஞ்சா ஏற்கனவே விஷத்தை கொடுத்து நீ கொன்றுப்பியா? ஏய் ஏண்டி இப்படி இருக்கிற?
நான் என்ன பேசுறாலும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க மாமா. நான் காலையில எழுந்து பூஜை பண்ணேன், கொஞ்சம் டயர்டா இருந்துச்சுன்னு தூங்கினேன். அதுக்கு யாராவது இப்படி கத்துவாங்களா? தாம் தூணு குதிக்கிறீங்க.
ஏண்டி பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு ஆள் ஆளுக்கு ரீலா விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ரீலை பார்த்து நீயும் ரீல் விட்டுட்டு இருக்கிறியாடி? ஏ அறிவு கட்டவளே, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பூஜை பண்ணா செல்வம் வருங்கிறது கரெக்ட் தான். ஆனா அதுக்குன்னு ஒரு முறை இருக்குடி. முறை இல்லாம பண்றியடி பைத்தியக்காரி.
அப்படி என்ன முறை இருக்குது அதுல?
எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா வெற்றி பெறுங்கிறது நம்பிக்கை. நல்ல ஒரு செயலையோ இல்ல நல்ல எண்ணங்களையோ பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நம்ம அந்த வார்த்தைகளால பிரயோகப்படுத்தும் போது அந்த வார்த்தையும் சக்தி அடையுது, நம்மளோட எண்ணங்களும் பலிக்குது. அதுக்கு பேர் தான் பிரம்ம முகூர்த்த பூஜை. காலையில எந்திரிச்சு விளக்கு போட்டு சாமிக்கு முன்னாடி உட்காந்து நம்ம என்ன செயலெல்லாம் செய்யணுமோ அந்த செயலை செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த செயல் 100 மடங்கு சக்தி அடையுங்கிறது நம்பிக்கை.
ஏனுங்க மாமா, இவ்வளவு இருக்குதுங்களா?
ஆமாண்டி, சும்மா வெறுமனே சாமி முன்னாடி விளக்கு போட்டு சாமி சாமி வீடு வேணும், சாமி சாமி பணம் வேணும், சாமி சாமி நகை வேணும்னு சொல்லிட்டு இருந்தாலாம் சாமி கொடுக்காது.
என்னங்க மாமா சொல்றீங்க? அப்ப நகை வீடு போனோம்னா சாமி கொடுக்காதா? அப்ப யார் கொடுப்பா?
உங்க அப்பன் அந்த சாமி கொண்டுட்டு வந்து கொடுப்பா. அடி பைத்தியக்காரி, சொல்றத முழுசா கேளு. நல்ல விஷயத்த கடவுள்கிட்ட சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அது பலிக்கும் தான், அது உண்மைதான். ஆனா அந்த நல்ல விஷயத்துக்கான செயலை நீ தான் செய்யணும்.
அப்படிங்களா மாமா? ஆனா என்னங்கிறது மட்டும் கரெக்டாவே விளங்க மாட்டேங்குது மாமா.
உனக்கெல்லாம் விளங்காதுடி. ஏன்னா 24 மணி நேரம் சோறாக்க வேண்டியது, திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, இந்த வேலையை தான் உருப்படியா பண்ணிட்டு இருக்கிற. வேற ஏதாவது வேலையை உருப்படியா நினைக்கிறது பண்ணிருக்கிறியா?
ஏனுங்க மாமா இப்படி பேசுறீங்க? அக்கம் பக்கத்துல கேட்டு பாருங்க, என்னை பத்தி புகழாரமா சொல்லுவாங்களாக்கும்.
யார் உன்னை பத்தி புகழாரம். அக்கம் பக்கத்துல புரண்டி பேசுறது யாருன்னு கேட்டோம்னா இந்த காலனிலேயே முப்பாத்தாங்கிற பேரை மட்டும் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேர் எடுத்து வச்சிருக்கிறடி நீயே.
என்னை குறை சொல்லணும் உங்களுக்கு தான் தூக்கம் வராதே.
முப்பாத்தா, காசு பணம் நகை நட்டு எல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் நமக்கு தொழில் நல்லபடியா இருக்கணும். அந்த தொழிலை செய்யறதுக்கான மூளை, அதாவது அறிவு, அந்த அறிவு நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம மண்டையில களிமண்ணை தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எது தேவையில்லாம ட்ரை பண்ணணும்.
அட ஆமாங்க மாமா, உங்க மண்டையில தான் களிமண் இருக்குன்னு எனக்கே தெரியுமே. அதனால உங்களை டிஸ்டர்பே பண்றது இல்ல. பிரம்ம முகூர்த்த பூஜையை நானே பண்ணிக்கிறேன்னு விட்டுட்டேன்.
என்ன கிண்டலா? இங்க பாருடி, காலையில மணி அடிச்சு காலையில இருக்கிற எல்லாத்தையும் எழுப்பி போட்டு எல்லாத்தையும் சங்கடப்படுத்தாம ஒழுங்கு மரியாதையா காலையில எந்திரிச்சோமா, பூஜையை பண்ணோமா, வீட்டு வேலையை பார்த்தோமா, புதுசா ஏதாவது செய்யலாமான்னு திங்க் பண்ணு. அதை விட்டுட்டு 4 மணிக்கு எந்திரிச்சு பூஜை பண்றேன், 6 மணிக்கு படுத்து தூங்குறேன்னு ஏதாவது பண்ணிட்டு இருந்த வீட்டுக்குள்ள ஸ்ரீதேவி வராதுடி, மூதேவி தான் வரும். என்னடி பேசிட்டே இருக்கிற, நீ வாடிக்கு போற?
அத்தா ஏற்கனவே வீட்டுக்குள்ள ஒரு மூதேவி இருக்குது, அப்புறம் புதுசா வேற மூதேவி வரணுமாக்கும்.
என்னடி அங்க முணங்கிட்டு இருக்கிற?
இப்ப என்ன, உங்க அம்மாவுக்கும் உங்க பிள்ளைங்களுக்கு சோறு வேணும் அவ்வளவுதானே? உங்களுக்கு சோறு வேண்டாமா?
வேணும்.
அதுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச ஒரே வேலை சோறாக்குறது தான். அந்த வேலையவே நான் போய் பாக்குறேன். நான் போட்டா
கிளம்பு கிளம்பு, அந்த வேலையாவது உருப்படியா பண்ணு.
இந்த வீட்டுக்கு சீதேவி வருவாங்களா மூதேவி வருவாங்களா எனக்கு தெரியாது. ஆனா சகுனி மட்டும் வீட்டுக்குள்ள நல்லாவே இருக்கிறாங்க.
என்னடி முணங்கிட்டு போயிட்டு இருக்கிற?
முணங்கிட்டாலும்.
மக்களே, 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு 6 மணிக்கு படுத்து தூங்குனீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள மணி அடிக்கிறது, சத்தமா பாட்டு வைக்கிறதுன்னு வச்சு எல்லாத்தையும் எழுப்பி எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்க பூஜை பண்றீங்களா, அமைதியா சத்தம் இல்லாம பொறுமையா பண்ணுங்க, சரியா? நான் போய் என்ற ஒண்டாட்டி சமாதானம் படுத்துற. என்ன பண்ணி தொலைறது? நாய்க்கு வாக்கப்பட்டோம்னா வல்லு வல்லுன்னு குலைச்சுத்தானே ஆகணும்.